உடலில் உப்பு சத்து அதிகமாக இருக்குது. இந்த கம்ப்ளைண்ட் நிறைய பேருக்கு இப்போ நம்ம சர்க்கரை நோய் எப்படி அதிகமாக இருக்கோ, பிபி அதிகமாக நிறைய பேருக்கு இருக்கோ, அதே மாதிரி இப்போ சமீப காலமாக உடலில் உப்பு சத்து அதிகமாக இருக்கிறது நிறைய பேர்.
பார்க்குறோம்.
பொதுவாக இந்த கவுட் ஆர்த்ரைட்டிஸ் அப்படின்ற ஒரு பிரச்சனை நிறைய பேருக்கு இருக்கும்.
நம்ம பார்க்குறோம்.
கவுட் ஆர்த்ரைட்டிஸ் அப்படின்ற இடத்துல ரொம்ப வீக்கம் இருக்கும், ரெட்னஸ் சிவந்து வெப்பம் அதிகமாக இருக்கும், லேசாக கை வச்சு தொட்டாலே ரொம்ப வலி இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க.
சொன்னால்
வரம் நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Nithya, Siddha physician. உடலில் உப்பு சத்து அதிகமாக இருக்குது. இந்த கம்ப்ளைண்ட் நிறைய பேருக்கு இப்போ நம்ம பார்க்குறோம். இந்த சர்க்கரை நோய் எப்படி அதிகமாக இருக்கோ, பிபி அதிகமாக நிறைய பேருக்கு இருக்கோ, அதே மாதிரி இப்போ சமீப காலமாக உடலில் உப்பு சத்து அதிகமாக இருக்கிறது நிறைய பேருக்கு நம்ம பார்க்குறோம். இதில் முக்கியமாக பார்த்தோம்னா அந்த உப்புச்சத்து அப்படின்னு சொல்கிற விஷயம், நம்ம சிறுநீரகங்களில் ஏதாவது பாதிப்பு இருந்தால், சிறுநீரக ஃபங்க்ஷன் வந்து நமக்கு நார்மலாக இல்லைங்க அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு இந்த பிரச்சனை இருக்கும். ஸோ உப்புச்சத்து அப்படின்னு சொல்கிறது யூரியா மற்றும் யூரிக் ஆசிட், கிரியாட்டினின் அப்படின்னு சொல்கிறோம். பொதுவாக இந்த கவுட் ஆர்த்ரைட்டிஸ் அப்படின்ற ஒரு பிரச்சனை நிறைய பேருக்கு இருக்கும். கவுட் ஆர்த்ரைட்டிஸ் அப்படின்னு சொன்னால் யூரிக் ஆசிட் லெவல் நம்ம உடலில் அதிகமாகும் பொழுது வரக்கூடிய ஒரு பிரச்சனை. நம்ம உடலில் நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகளில் கார்போஹைட்ரேட்ஸ் இருக்குது, ப்ரோட்டீன் இருக்குது, கால்சியம், இந்த மாதிரி நிறைய மினரல்ஸ் எல்லாமே இருக்குது. இது எல்லாமே மெட்டபாலிசம் நடந்து பிரேக் டவுன் ஆகி தான் நமக்கு சத்துக்களாக மாற்றப்படுது. ஸோ அந்த மீதி கழிவுகள் வந்து வெளியேற்றப்படும். இப்போ ப்ரோட்டீன் பிரேக் டவுன் ஆகும்போது உருவாகக்கூடிய ஒரு வகையான கழிவுகள் தான் இந்த யூரிக் ஆசிட் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இதில் யூரியாவும் சேர்ந்து இருக்கக்கூடியது. இது நம்ம உடலில் அதிகமாக சேர சேர தான் கவுட் ஆர்த்ரைட்டிஸ் அப்படின்ற பிரச்சனை வரும். இது எலும்புகளில், முக்கியமாக மூட்டுக்கல்ல, கால் மூட்டுக்கல்ல அதிகமான வலி கொடுக்குது. நம்ம காலில் பா கால் பாதத்தில் பெருவிரல் இருக்கு இல்லைங்களா, அந்த இடத்துல பெருவிரல் வந்து நம்ம கால் பாதத்தோடு சேரக்கூடிய இடத்துல இருக்கிற அந்த ஜாயின்ஸ் வந்து ரொம்ப வீக்கமாக காணப்படும். ஸோ கவுட் ஆர்த்ரைட்டிஸ் இருக்குன்னா இந்த பிரச்சனை நிறைய பேருக்கு நம்ம பார்க்குறோம். ஸோ அந்த இடத்துல ரொம்ப வீக்கம் இருக்கும், ரெட்னஸ் சிவந்து வெப்பம் அதிகமாக இருக்கும், லேசாக கை வச்சு தொட்டாலே ரொம்ப வலி இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சிலருக்கு ட்ரெஸ் மேலே படும்போது அந்த இடத்துல லைட்டாக ஏதாவது ட்ரெஸ் பட்டுடுச்சுனாவே ரொம்ப வலியாக இருக்குன்னு சொல்லுவாங்க கவுட் ஆர்த்ரைட்டிஸ் இருக்கக்கூடியவங்க. அதே மாதிரி இந்த யூரிக் ஆசிட் லெவல் அதிகமாக இருக்குன்னா நம்ம உணவில் நிறைய மாற்றங்களை வந்து கொண்டு வரணும்னு சொல்லுவாங்க. முதல்ல நம்ம தவிர்க்க வேண்டிய உணவுகள் எதுன்னு பார்க்கலாம். இப்போ உப்புச்சத்து நம்ம உடல் அதிகமாகவே இருக்குன்னா இதை தவிர்க்க வேண்டிய சில உணவு முறைகள் இருக்குது. என்னென்ன உணவுகள் தவிர்க்கணும்னா முதல்ல நம்ம நான்வெஜ்ஜை வந்து தவிர்த்தே ஆகணும். ஸோ அதிகமான ப்ரோட்டீன் டயட் எடுக்கிறது, முக்கியமாக இந்த அனிமல் ப்ரோட்டீன் எடுக்கும்போது உடலில் நமக்கு சரியாக செரிமானம் ஆகாமல் இதனாலேயும் நமக்கு இந்த யூரிக் ஆசிட் உடலில் அதிகமாகுது. ஸோ முதல்ல நான்வெஜ் அவாய்ட் பண்ணணும். அதுக்கப்புறம் நம்ம உணவில் பார்த்தோம்னா நிறைய உப்பு சேர்த்து சாப்பிட்றது, ப்ரிசர்வேட்டிவ்ஸ் பதப்படுத்தப்பட்ட உணவுகள் சாப்பிட்றது, மைதா சார்ந்த உணவுகள், பேக்கரி ஐட்டம்ஸ், பேக்கரி டயட் இது எல்லாமே சாப்பிட்றது, இதையும் நம்ம அவாய்ட் பண்ணிடணும். சரிங்க, என்னதாங்க அப்போ சாப்பிட்றது? முக்கியமாக இதில் அவாய்ட் பண்ண வேண்டிய இன்னொரு விஷயம் என்னென்னா ஆல்கஹால் நிறைய கன்சியூம் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அதையும் அவாய்ட் பண்ணணும். ஸ்மோக்கிங் ஹேபிட் இருந்தாலும் அதையும் நம்ம அவாய்ட் பண்ணிக்கணும். அடுத்தது வேறு என்னதான் நம்ம சாப்பிட்றது? இதெல்லாம் சாப்பிட்டா எனக்கு யூரிக் ஆசிட் லெவல் குறையுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயம். என்னென்ன உணவுகள் சாப்பிட்டா யூரிக் ஆசிட் லெவல் குறையுன்றதை பார்க்கணும். தினமும் காலையில் ஒரு ஜூஸ், இந்த ஜூஸ் குடிக்கும்பொழுது நம்ம உடலில் இருக்கக்கூடிய கழிவுகள் அதிகமாக வெளியேற ஆரம்பிக்கும். இதில் என்னென்ன தேவை அப்படின்னு பார்த்தோம்னா சௌச்சௌ. இந்த காய் வந்து நம்ம பெரும்பாலும் நம்ம உணவுல சேர்த்துக்கிறதே கிடையாது. எப்போவாவது அரிதாக கூட்டு செய்தோ இல்லை சாம்பாரில் போட்டு நம்ம சாப்பிடுவோம். ஆனால் தினமும் இந்த சௌச்சௌ வந்து தோல் எல்லாம் நீக்கிட்டு ஒரு பாதி அளவு எடுத்து நல்லா இதை வாஷ் பண்ணிடணும். ஃபஸ்ட்டு வந்து சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி தண்ணீர் கொஞ்சம் விட்டு அலசி எடுத்துட்டு மஞ்சள் பொடி போட்டு திரும்பவும் இதை கழுவி எடுத்துக்கணும். ஸோ இதில் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி வடிகட்டி எடுத்துக்கணும். இதில் நம்ம வந்து என்ன செய்யலாம்னா கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சீரக பொடி, கால் டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு பொடி, இதையும் நம்ம சேர்த்து கலந்து இதை அப்படியே குடிச்சணும். வேறு எதுவுமே இது கூட ஆட் பண்ண வேண்டாம். ஸோ தினமும் காலையில் இந்த சௌ சௌ ஜூஸ் மாதிரி குடிக்கும் போது யூரிக் ஆசிட் லெவல் நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி வெளியேறிக்கிட்டே வர்றதை நம்ம நல்லாவே உணர முடியும். வலி வந்து நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். இதே மாதிரி தான் நம்மளுடைய ஸ்பெஷல் மெடிசன், நம்ம கிளினிக்கில் ஸ்பெஷல் மெடிசன் ஒன்று கொடுத்துட்ருக்குறோம். ஸோ இந்த ஒரு இந்த மெடிசன் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது இது வந்து ஒரு கஷாய வகையை சேர்ந்தது. கஷாயம் அப்படின்னு சொல்லும்போது அந்த மூலிகை மருந்தை தண்ணீரில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு வடிகட்டி அந்த அது வந்து குடிக்கிறது தான் நம்ம வந்து கஷாயம் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இதில் என்னென்ன மூலிகைகள் சேர்க்கப்படுது அப்படின்னு பார்த்தோம்னா வசம்பு முக்கியமான ஒரு மூலிகையாக சேருது. இதுலேயும் அதிமதுரம் இருக்குது, அக்ரஹாரம் இதில் இருக்குது. எல்லாமே வந்து பார்த்தோம்னா நம்ம உடலில் இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றக்கூடிய மூலிகைகள் தான். ஸோ இந்த மூன்றையுமே நம்ம வந்து கஷாயம் மாதிரி பயன்படுத்தலாம். இதனோட இன்னும் சில மூலிகைகளும் சேர்த்து தான் நம்ம மருந்தாக கொடுக்குறோம். ஆனால் பேசிக்காக வீட்டில் நம்ம பயன்படுத்தும் பொழுது இந்த மூன்று மூலிகையுமே நம்ம வந்து போதும் கஷாயமாக நம்ம பயன்படுத்திட்டு வரலாம். இப்போ தொடர்ந்து இந்த கஷாயத்தையும் நம்ம உணவு எடுத்ததுக்கு ஒரு அரை மணி நேரம் கழித்து இதை நம்ம பயன்படுத்தினா யூரிக் ஆசிட் லெவல் நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டே வர்றது தெரியும். அடுத்து முக்கியமாக பார்த்தோம்னா கற்றாழை. அதுலேயும் சிவப்பு கற்றாழைனா ரொம்ப நல்லது. இப்போ கற்றாழை சாறு நம்ம பயன்படுத்தும் பொழுது நம்ம உடல்ல இருக்கக்கூடிய உஷ்ணம் குறைய ஆரம்பிக்குது. க முக்கியமாக சிறுநீரகங்கள்லேருந்து கழிவுகள் சரியான நேரத்தில் நமக்கு வெளிவர ஆரம்பிக்கும். ஸோ மாதம் ஒரு முறை நம்ம யூரிக் ஆசிட் லெவல் எவ்வளோ இருக்குது, யூரியா லெவல் எவ்வளோ இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். அடுத்து முக்கியமாக உணவு முறைகளை பொறுத்த வரைக்கும் வேறு என்ன சேர்த்து சாப்பிடலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா கொஞ்சமாக முளை கட்டிய பயிறு, நிறைய வந்து ப்ரோட்டீன் டயட்டும் எடுக்கக்கூடாது. ஸோ இதற்கு ஏற்ற மாதிரி கொஞ்சமாக ஒரு நாளைக்கு வந்து இந்த பச்சை பயிறு, முளை கட்டிய பச்சை பயிறு வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சாப்பிட்டாலே போதும். நம்ம உடலில் இருக்கக்கூடிய அந்த யூரிக் ஆசிட் லெவல் நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டே வர்றதை நம்ம பார்க்க முடியும். ஸோ இதற்கு அடுத்தது நம்ம வேறு என்ன செய்யலாம், வேறு என்ன மருந்துகள் இதற்கு இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, வெளிப்பிரயோகமாக யூஸ் பண்ணக்கூடிய, எக்ஸ்டர்னலாக யூஸ் பண்ணக்கூடிய சில மெடிசன்ஸ் வந்து நமக்கு இருக்குது. ஸோ எக்ஸ்டர்னலாக யூஸ் பண்ணக்கூடிய மெடிசன்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா பற்று வகைகள். சித்த மருத்துவத்தில் மூசாம்பர பற்று அப்படின்ற ஒரு மருந்து இருக்குது. இது மூசாம்பரம் அப்படின்னு சொல்கிறது கற்றாழையிலிருந்து எடுக்கக்கூடியதான். நான் ஏற்கனவே இந்த யூரிக் ஆசிட்க்கு கற்றாழை சாறு வந்து நம்ம குடிக்கலாம் அப்படின்னு சொன்னேன். இந்த கற்றாழையிலிருந்து நம்ம கட் பண்ணும்பொழுது வெளியில் வரக்கூடிய ஒரு திரவத்தை சேகரித்து செய்யக்கூடியது தான். ஸோ இது வந்து இதை பயன்படுத்தி தான் நம்ம வந்து மூசாம்பர பற்று செய்கிறாங்க. இதை நம்ம வாங்கிட்டு வந்து மூசாம்பர பற்று அப்படின்னு கேட்டிங்கனாவே கொடுப்பாங்க. வாங்கிட்டு வந்து இதில் வெந்நீர் விட்டு கலந்து முட்டியில் வீக்கம் இருக்கா, ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் இருக்கா, இப்போ நம்ம சொல்கிற மாதிரி கவுட் ஆர்த்ரைட்டிஸ் இருக்கா, யூரிக் ஆசிட் லெவல் அதிகமாக இருக்கா, அவங்க எல்லாருமே இதை வந்து வெளிப்பிரயோகமாக பயன்படுத்தலாம். ஸோ இது வந்து காலில் வந்து நம்ம நல்லா வெந்நீர் விட்டு கலந்து அப்ளை பண்ணிடணும். ஸோ அப்ளை பண்ணிகிட்டே வரும்போது அதிகமான, அதாவது நம்ம உடலில் இருக்கக்கூடிய வலிகள் நமக்கு குறைய ஆரம்பிக்கும். ஸோ இந்த யூரிக் ஆசிட் லெவல் அதிகமாக இருந்துச்சுன்னா நம்ம யூரின் எந்த அளவுக்கு போகுது, எப்படி போகுதுன்றதும் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ அதிகமாக ப்ரோட்டீன் லீக்கேஜ் இருக்கா, இல்லை யூரின்ல நுர வருது வருதா அப்படின்றத பார்க்கணும். ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது அப்போ சிறுநீரகங்கள் பாதிப்பு எந்த அளவுக்கு இருக்குன்றதை தெரிஞ்சுக்கணும். சிலருக்கு வந்து சிறுநீரகங்கள் நார்மலாக இருந்தாலும் யூரிக் ஆசிட் லெவல் அதிகமாக இருக்கும். அதற்கேற்ற மாதிரியும் சிகிச்சை முறைகளை எடுத்துக்கலாம். ஸோ உங்களுக்கு சிறுநீரக பாதிப்போ இல்லை யூரிக் ஆசிட் லெவல் அதிகமாக இருந்து மருத்துவ ஆலோசனைகள் தேவைப்பட்டால் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.